உலகமெல்லாம் ஒளிமயமாகட்டும், உலகமெல்லாம் மங்களம் பெறுகட்டும், உலக மக்கள் நோயிலிருந்து விடுதலை பெறட்டும், பாரதம் உலகுக்கு வழிகாட்டட்டும். ஆன்மீகம்தான் உலகத்தை தூக்கி நிறுத்தும். இந்தியா உலகத்திற்கு கொடுக்கக்கூடிய கொடை ஆன்மீகம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொக்கிஷமே ஆன்மீகம். ஆன்மீகங்கிறது நம்முடைய ஆன்மா சம்பந்தமானது. நம்முடைய உடல் ஆன்மா இரண்டுமே வெவ்வேறானதாக இருந்தாலும் நம்மை மேன்மைப்படுத்தக்கூடிய ஆன்மீகம் ஆன்மா மூலமாக அந்த ஆன்மீகம் லைக்கும். ஸோ இந்த மந்திர பஜனை, நாம பஜனை, நாம சங்கீர்த்தனம் இதெல்லாம் பாரதத்துக்கு வழிகாட்டும். உடலை இலகுவாக ஆக்கக்கூடிய ஒரு செயல் நாம சங்கீர்த்தன பஜனைக்கு உண்டு. ராமகிருஷ்ணர் சொல்லுவார், ஒரு மரத்துக்கு கீழே இருந்து கை தட்டியாச்சுன்னா பறவைகள் எல்லாம் மேலே இருக்க பறவைகள் எல்லாம் பறந்துடும். அதே மாதிரி கைதட்டி நம்ம பஜனை பாடுகின்ற போது உள்ளம் இலகுவாக மாறும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை இந்த மும்மலங்களும் அகற்றும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு செயலை, ஆன்மீகத்தை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியை இந்த யோகிராம் சூரத்குமார் அவருடைய திருநாமத்தாலே நாடு முழுவதும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே நீங்கள் பாக்கியவான். உங்களை பார்க்க வந்த நாங்களும் அதில் இருந்த புண்ணியம் எங்களுக்கு கிடைத்தது. நான் உங்களுடைய பஜனைகளை எல்லாம் பார்த்தேன், நர்த்தன பஜனைகளை எல்லாம் பார்த்தேன், நாம சங்கீர்த்தனத்தை எல்லாம் பார்த்தேன். உண்மையிலேயே மனதுக்கு மகிழ்ச்சியாக. இதுதான் மனிதனை தெய்வமாக உயர்த்தக்கூடிய ஒரு செயல். மனிதனும் தெய்வமாகணும்னா அது இந்து மதத்தில் தான், அதுக்கு வேற வழியே கிடையாது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அப்போ ஆன்மா ஆட்டோமேட்டிக்காகவே இறைவன்ட்டு போகும். இறைவன்ட்டு போயிருந்தா போகாது. அது நம்முடைய நர்த்தனம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா எக்கத்தில் அதான் நடக்குது. அந்த பஜன் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு சொல்லும்போது உலகம் முழுவதும் மதம் விட்டு மதம், கண்டம் விட்டு கண்டம், அத்தனை பேரும் சேர்ந்து ஆடுறாங்க. நம்ம சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவரும் மாற்றம் தான், மாற்றம் தான். ஆனால் இந்த தள்ளாத வயதிலும் சாமி கடற்கரையில் கராட்டையெல்லாம் செய்துட்டு உடற்பயிற்சி செய்துட்டு இன்னும் உடம்பு வயசாகிடுச்சு, ஆனால் உள்ளம் இளமையாக இருந்து ராம பஜனையை செய்யக்கூடிய அந்த செயல், அந்த ஆஞ்சநேயருடைய அந்த கீர்த்தி புகழ் உங்களுக்கும் கிடைக்கணும். அந்த மாதிரி இறைவன் யோகிராம் சூரத்குமார் மேல மேல உடலுக்கு வலு சேர்த்து உங்களோட நாவன்மையால உங்களுடைய செயல் திறமையினால இந்த நம்முடைய பாரத நாட்டினுடைய பொக்கிஷம் உலகம் முழுவதும் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் வாய்க்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். நிகழ்ச்சி விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சி. சாமி வந்து உங்களுடைய நர்த்தனத்தோடு கூடிய இந்த தம்பி செல்வகுமார் தான் சிறப்பான ஒரு இன்னும் ஒரு 3-4 பேர் அதுதான் மக்கள் பார்த்து ரசிக்கிறது. எல்லாரும் ஆடணும், எல்லாரும் ஆடணும். அப்படி ஒரு ஆன்மீக சிந்தனையை நீ தரணுங்கிறத கேட்கிறேன். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.